மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனவதரணி வழங்கியதாகவும் இன்று தினம் சில பத்திரிகையில் தங்களுடைய சிவாசிலம் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிள்ளர்ச்சியில் வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகின்றது இந்த செய்திகள் உண்மத்தின் மூலம் அது வந்து பல அதாவது என்னிடம் வந்து இந்த க பெண் நடராஜா அந்த மகள் அவருடைய தாய் தாப்பனே எனக்கு தெரியும் வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபார்சு கடிதம் தரவலுமென்று கேட்டவன் அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபார்சு கடிதம் என்று கொடுத்தனான் இவ எனக்கு தெரியும் தாய்தாப்பனு தெரியும் இவன் இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறான் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதிருந்தான் ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை அதே மாதிரி எத்தனையோ விஷயமாக ஆக்கள் வந்தால் அவண்ட பின்னணியாக அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்சாக்களோன் பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம் அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை இனி அதில் இருந்து என்னோ விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கினா அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படி நான் செய்கிற அளவு இல்லை அவை இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டும் வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்குறார்கள் அதெல்லாம் என்னை எதுவும் செய்யாது இன்று உங்களுடைய மத்திய குழு கூட்டம் என்றதாக அறிய முடிகிறது மத்திய குழு தீர்மானம் தமிழ் தேசிய கட்டமைப்பு கட்டமைப்புடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க யோசித்திருந்தோம் ஆனால் இன்றைய பத்திரிகைகளிலே அவர்கள் இந்த தேர்தலில் ஈடுபட மாட்டார்கள் அதிலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் தனித்து எங்களுடைய கட்சி தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம் ஒரு ஒரு கட்சி ஜனநாயக தமிழரசு கூட்டணி தமிழ் மக்கள் கூட்டணி இந்த சங்கு சின்னத்தை எடுத்தால் அவர்களுடன் சேர்ந்து போகலாமோன்னு கேட்டவர் ஆனால் அதுக்கு செய்யக்கூடாது என்று கட்டமைப்பால் தடை செய்திருக்கின்றார்கள் அதாவது எல்லோரும் சேர்ந்து எடுத்ததை ஒருவர் தனித்து எடுத்து பாவிப்பது சரியில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள் அது தேர்தல் ஆணைக்குழியினுடைய விடயம் அது அவர்கள் செய்து கொள்ளட்டுக்கும் நாங்கள் எங்களுடைய கட்சி தனித்து இந்த ஜனாதிபதி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம் அதுக்குரிய அந்தந்த நபர்களுடைய வேட்பாளர்களுடைய பெயர்களை தர வேண்டும் என்று அவர்களுடைய பின்னணி சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கோம் தமிழ் இலங்கை தமிழிசை கட்சியும் ஒரு அழைப்பை விடுத்திருந்தது தங்களுடைய பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் முனைந்து ஒரு கூட்டமைப்பாக போட்டியிடுவதற்கு முன்பாருங்கள் என்று அந்த அழைப்பை நீங்கள் எப்படி பார்க்கலாம் நான் அந்த அழைப்பு சம்பந்தமாக நான் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு ஒரு என்னுடைய செய்தியை அனுப்பியிருக்கின்றேன் சுமந்திரன் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து கொண்டு போக முடியாது என்ன சுமந்திரன் வந்து தமிழ் தேசியத்தை ஒட்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்திய போது அதற்கு எதிராக வேலை செய்து இன்னும் சிங்கள வேட்பாளரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போது எங்களுடன் திரும்ப தமிழ் தேசியத்தை முன்னொட்டி எல்லோரும் வாங்கணும்னு சொல்கிறது அது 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 முரண்பாடு இதாக இருக்குது தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்து போட்டு தமிழ் தேசியத்தை தேசிய கத்தையொட்டி எங்களுடைய கட்சியில் கொண்டு அவர்கள் கேட்குறதுல ஒரு அர்த்தம் இல்லை ஆகவே அவருடன் நாங்கள் எவருமே சேர்ந்து போக முடியாது ஏற்கனவே ஸ்ரீகாந்தா ஏலான்னு சொல்லியாச்சு வேறு ஒவ்வொருத்தரும் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு அவர் கோருக கோருகின்ற இந்த அவருடைய கோரிக்கை ஏதோ தனிப்பட்ட தனக்கு உரிய தனிப்பட்ட சில நன்மைகளை பெறுவதற்காக கோருவதாகத்தான் தெரிகின்றது அதனை நாங்கள் கணக்கில் எடுக்க முடியாது அது அத்துடன் நான் சுட்ட மண்ணும் சுடாத மண்ணும் சேர முடியாது என்று சொல்லிருக்கான் உண்மை தமிழ் மக்கள் கூட்டணி கிழக்கிலேயும் போட்டியிடணும் போட்டியிடத்தான் நினைத்து இருக்கின்றோம் எங்களுக்கு அங்கு இருக்கின்ற ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து நாங்கள் அதனை முன்னெடுத்தி கொண்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது நாங்கள் அதனை இந்த சிறிது நாட்களுக்குள்ளேயே நாங்கள் அதை பேசி ஒரு முடிவுக்கு வரவோம் வன்னி எல்லா வன்னி எல்லாத்திலையும் போட்டியிட வேண்டுமென்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்கின்றது எந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு போக முடியும் என்பது சம்பந்தமாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை அதற்காகத்தான் என்னுடைய கூட்டம் அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களிலே யார் யாரையுடன் சேர்ந்து அதுக்குரிய ந நபர்களை நாங்கள் சேர்த்துக்கொண்டு போகக்கூடியதாக என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள் நீங்கள் இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டேன் என்ன குறிப்பிட இந்த நிலையில் இளைஞர்களை முன்னிலைப்படுத்தித்தான் உங்களுடைய வேட்பாளர்களை முன்னெடுக்கப்படலாம் இல்லை நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன் இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கவும் சொல்லியிருக்கிறேன் அத்துடன் ஆனால் அதே நேரத்தில் கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமான வேலைகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் ஆகவே கட்சியை பல பலப்படுத்தி அதனுடன் சேர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இருக்கின்றது ஆனால் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை தமிழ் தேசியத்தின் வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையில் நான் இதை செய்து கொண்டு போகின்றேன் தமிழ் மக்கள் கூட்டணியோட ஏனைய சிறிய கட்சிகள் சேர்ந்து போட்டு வைக்கிறீர்களா சில கட்சிகள் எங்களுடன் பேசி கொண்டு இருக்கின்றன இந்த முடி முடிவுக்கு வர இல்லை அது அது ஒரு மூணு நாள் நாளைக்குள்ளே தெரிய வரும் இந்தியூசாரம் வந்து இந்திய தூதல்கட்சியை இன்றைக்கு தான் அந்த இப்போ இப்போ இந்த நேரத்தில் அது நடக்கிறேன்னு நினைக்கிறேன் மூணு மணிக்கு 4 நாலு மணிக்கு அது நான் அவைகிட்ட சொல்லிட்டேன் நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன் நீங்கள் இப்படி குறுகிய ஒரு கால நேர அவகாசம் தந்த பிறகு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன் இனி அவர்கள் எதற்காக வரக்கூடிய கூப்பிட்டுருக்கிறார்கள் என்பதை பார்த்து அதுக்குரிய வாறு நான் நடவடிக்கையை எடுப்பேன் வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்ற நீங்கள் திரும்ப ஓடி அது சொல்ல முடியாது என்னென்னால் இப்பொழுது நான் அதை எந்த விதத்திலும் என்னால் சொல்ல முடியாது எங்களுடைய இளைஞர்களுடைய என்னென்னு சொல்கிற இளைஞர்களுடைய கெட்டித்தனத்தையும் இந்த மாதிரியாக அவர்கள் கொண்டு நடத்தக்கூடியவர்கள் என்பதை பற்றி எல்லாம் அறிந்ததன் பின்னர் தான் என்னால் கூற முடியும் என்றால் சில பேர் நீங்கள் இதை விட்டாலும் அதில் வந்தால் என்னென்ன மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆனால் அது எல்லாரையும் சேர்த்து கதைச்சி ஒரு முடிவுக்கு வராலும் இப்போ அந்த முடிவு எதுவுமே எடுக்கவில்லை புதிய ஜனாதிபதி பதவி அவரோட உங்களுடைய புதிய ஜனாதிபதியே எனக்கு பக்கத்திலான்னு இருக்கிறார் பாராளுமன்றத்தில் இருந்தவர் அவர் சிங்களத்தில் எனக்கு கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும் என்னாலும் சிங்களத்தில் பேசியக்க ஆவலாக கேட்டுக்கொண்டு அவர் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது எனர்ஜெட்டிக் பேர்சன் அல்ல இதாக பேசுவார் ஆறாவது கேள்விகள் ஏதாவது குறுக்க வந்தால் அவர்களுடைய பின்னணியை பற்றியெல்லாம் க்ப்பார் அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய பின்னணியை பற்றியும் தெரிஞ்சு வச்சுருக்கார் ஆகவே ஆனால் அவர் வந்து என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டவர் நான் பாராளுமன்றத்தில் சென்ற முறை போகும்போது நீங்கள் என்ன எங்களுக்கு வாக்கு தமிழ் மக்கள் தரமாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அது அப்படியே சொல்லி நான் சொன்னேன் நீங்கள் வடக்கு கிழக்கை பிரிக்கிறதுக்கு வழக்கு கொண்டு வந்த ஆக்கள் நீங்கள் ஆகவே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்கு அளிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னது உண்மை அப்படியெல்லாம் எல்லாம் இல்லை எவ்வளோ பேர் வந்தோன்னு உங்களுக்கு தெரிந்தானே எங்களுடைய கட்சி கூட்டம் நடக்க இருக்குன்னு கேட்டார் நான் சொன்னேன் ஆக்கள் கூட்டங்களுக்கு வருவாங்கள் அதுக்காக வேண்டி அத்தனை பேரும் உங்களுக்கு வாக்களிக்க போயிடணும்னு யோசிக்காங்கன்னு அப்போ பலமும் பலமுண்டார் நானும் பலமும் பலமுண்டு வந்தாச்சு ஆனால் நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அந்த அந்த எல்லோருடைய வாக்குகளிலேயும் ஆக குறைஞ்சது அவருக்கு தான் கிடச்சிருக்கு நான் அவருக்கு வாழ்த்தி செய்தி ஒன்றாக பின்னால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் தமிழ் மக்களை ஒரு தேசம் என்ற முறையில் ஒரு நேஷன் என்ற முறையில் நாங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் நாங்கள் சேர்ந்து சே சேர்ந்து ப பயணிக்க முடியும் என்று நான் சொல்லியிருக்கேன் அந்த கடிதத்தில் ஆகவே அவர் இதுவரையில் செய்த நடவடிக்கைகளில் எனக்கு திருப்தி என்னிட்ட இருந்து நாலு போலீஸ்காரங்களும் போயிட்டோம் ஆனால் எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை ஏனால் நான் மதுரையில் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கும்போது இந்த இந்த இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜேவிபியின் இது மிச்சம் முக்கிரமே நடந்து கொண்டிருந்தது அப்போ அந்த நாட்களில் எனக்கு இந்த பாதுகாப்பு தர்றேன்னு சொன்னவன் நான் தேவையில்லை பாதுகாப்பு தர வேண்டாம் என்று கொண்டதுக்கு காரணம் அவை இப்போ துவக்கலை வச்சு கொண்டு ஜேவிபிக்காரர் வந்து அந்த துவக்கல் இருக்கிறதுக்காக வேண்டிய அவையோட சண்டையை பிடிச்சி கொண்டு போயிருந்தேன் எனக்கு தேவையில்லாத விஷயம் நான் தான் இருந்தேன் அங்கே மலை உச்சியில் தான் இந்த ஜட்ஜஸ் பங்களா இருந்தது மதுளையில் ஆகவே எனக்கு பா இந்த இது பாதுகாப்பெல்லாம் வேலுமணு வேளுமன்று எங்களுக்கு ஒன்றும் இல்லை இங்கே இருக்கேக்க எங்களுக்கு பாதுகாப்புன்னா அரசியல் படையில் இருந்து தான் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட இருந்து இல்லை ஆகவே அதை நான் விட்டனால் இப்போ அதை எடுத்ததில் எனக்கு எந்த விதமான பல மனத்தாங்களும் இல்லை சரி மேடம் மாவட்ட போட்டியில் வந்து முதன்மை வேட்பாளராக இருக்கலாம் பார்க்குறாங்க நாங்கள் அதை இன்னும் யோசிக்க இல்லை ஆனால் அருந்தவபாலன்னு நாங்கள் கொண்டு வர இருக்கிறோம் இன்றைக்கு அதை பற்றி பேசினாங்கள் அருந்த பால்னோடு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலமாக நாங்கள் அதிகம் பேச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் தான் இருந்தாங்கள் ஆனால் நானாக தான் நான் யோசிச்சு நான் அருந்தவ இதுக்குள்ளே கொண்டு வர்றது கட்சிக்கு நல்லது அவர் தென்மராட்சி மக்களுக்கு ஏதாவது வேலையில செய்யக்கூடிய ஒருவர் ஆகவே அவரை கொண்டு வந்தால் என்னன்னு சொல்லி நான் யோசித்து இப்போ க இந்த சென்ட்ரல் க மத்திய குழுவினுடைய அனுமதியையும் பெற்றாச்சு அவருடனும் பேசியாச்சு அவர் வருவார் நாளைக்கு என்னோட சந்திச்சு பேச ஆகவே அநேகமாக அவரையும் நாங்கள் சேர்த்து கொண்டு தான் போகிறோம் மணிவண்ணன் தரப்பினர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு மணிவண்ணனும் அதில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல ஆ நாங்கள் எல்லாரையும் இனி பார்த்து ஒவ்வொருவருடைய பின்னணி சம்பந்தமாக கல்வி தகமை சம்பந்தமாக நாங்கள் கேட்டிருக்கோம் இது நான் முதலமைச்சராக வந்தபோது அப்படித்தான் செய்து நான் அந்த நாட்களில் அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய த கல்வித்தகமை சம்பந்தமாக நான் கேட்டிருக்கேன் பார்த்து ஆறாறு இதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு பின்னணியையும் தகமைகளையும் கொண்டவர்கள் என்று பார்த்து அதற்கேற்ற கேட்ட மாதிரி நாங்கள் ஒம்பது பேரை யாழ்ப்பாணத்துக்கும் மற்ற ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒருத்தரை அது அந்த குறிப்பிட்ட தொகையாக்களையும் நாங்கள் தேடி அவர்களை அவர்களுடைய பெயர்களை ஏற்று பெயர்களை இப்போ இந்தியாவுடைய வெளிவார அமைச்சர் ஜெய்சங்கர் வருகின்ற கிழமையளவிலே இலங்கைக்கு விஜயம் செய்து ஜனாதிபதியை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்ற ஜனாதிபதியும் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது ஒரு இடதுசாரி குள்களில் இருந்து வந்த ஜனாதிபதி வந்து சீனா சார்பான நிலைமையில இருக்கிறதால ஏற்கனவே இந்தியா ஒரு தரப்பினரை ஆதரித்த நிலையில் இது இளத்தமிழத்தில் இந்தியாவை பொறுத்தவரையிலே எந்த ஒரு நாட்டையும் பொறுத்தவரையிலே தங்களுடைய சுயநலத்தை தான் அவர்கள் முன்வைப்பார்கள் முதலிலே வைப்பார்கள் எங்களுடைய ஜனாதிபதியும் அதே மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் அங்கு செல்லுவார் தன் எங்களுடைய நாட்டை முதன்மைப்படுத்தி கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்று ஆனால் இந்தியா ஒரு ஒரு வல்லரசு மாதிரி நாங்கள் அதுக்கு பக்கத்திலே இருக்கும் ஒரு நாடு என்ற முறையிலே அவரை இதுவரையில் நான் பார்த்த அளவிலே அவர் சீனாவையும் இந்தியாவையும் சம சரிசமமாக பாவித்து ந ஒரு ந நடுநிலைமை போன்று செல்லத்தான் பார்க்கின்றார் அதுவே இந்த அது சில நேரத்தில் அது சரியாக வராது சில நேரத்தில் ஆனால் அவர் கூடுமானவரை அப்படித்தான் செய்வார் என்று நம்புகின்றேன் ஆனால் இது சம்பந்தமாக இந்தியாவுடன் பேசி சில நடவடிக்கைகளில் இறங்கக்கூடும் ஆனால் முக்கியமாக எங்களுடைய மீனவர்கள் சம்பந்தமான விடயங்களில் அவர் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது நான் ஏற்கனவே முதலமைச்சர் என்ற முறையிலே இது சம்பந்தமாக அவர்களுடைய டெல்லியிலேருந்து வந்த ஒரு அமைச்சருடன் ஒரு டெப்யூட்டி மினிஸ்டரோடு பேசியிருக்கின்றேன் அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கிற அந்த கடல் பரப்பில் ட்ராலர்ஸை இழு இழுவை படகுகளை கொண்டு வரக்கூடாதுண்டு அவர்களாக இருந்தால் என்ன நாங்களாக இருந்தால் என்ன அதை படகுகள் அங்கு பாவிக்கப்படக்கூடாது அவற்றை வங்காள விரிகுடாவுக்கோ அல்லது அரேபியன் கடலுக்கோ அல்லது இந்து சமுத்திரத்துக்கோ அனுப்ப வேண்டுமெண்டு ஆகவே அதனை நாங்கள் ஒரு ஒரு முறையாக அதனை நாங்கள் சரிக்காட்டி அப்படி செய்யக்கூடியதாக நடந்தால் ஏனென்றால் இது இப்போ இப்பொழுது இருக்கும் இழுவைப்படகுகள் அந்த ஆழ்கடலுக்கு செல்வதற்கு சில சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் அதை இரண்டு அரசாங்கங்களும் சேர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை எல்லாம் அங்கே அனுப்பி போட்டு இதை ஒரு படகுகள் இல்லாத ஒரு பிரதேசமாக ஆக்கினால் வருஷாதி வருஷம் எத்தனையோ நூ நூற்றாண்டு காலமாக இரண்டு பக்கத்தில் இருந்து மீன் பிடித்து கொண்டு வந்தவர்கள் அவர்கள் தொடர்ந்து மீன் பிடிக்கக்கூடியதாக இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பிரச்சனை வேண்டிய அவசியம் இல்லை இது இந்த இழுவை படகுகள் வருவதால் தான் எங்களுக்கும் பிரச்சினை ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே இது சம்பந்தமான பிரச்சனைகள் இழுவைப் படகுகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த கடல் பரப்பிலே வரவிடக்கூடாது